வணக்கம் அன்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் தாளிச்ச தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நமக்கு இரவு நேரங்களில் என்ன டிஃபன் செய்கிறதுன்னு தெரியாது. அப்போ பார்த்தீங்கன்னா இட்லி மாவும் குறைவாக தான் இருக்கும். இப்போ என்கிட்ட கொஞ்சமாக தான் இருக்குது மாவு. இப்போ இதில் நான் என்ன செய்ய போகிறேன்னா, இதில் நான் தோசை செய்ய போகிறேன். தோசை செய்கிறதுக்கு நாம் இந்த மாவில் 1 டேபிள் ஸ்பூன் ரவை எடுத்துக்கிறேன். பட்ன ரவை 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எவ்வளோ மாவு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இதை எடுத்துக்கோங்க. இதை நாம் இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த தோசைக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கியிருக்கேன். ஒரு பச்சை மிளகா, 2 பச்சை மிளகாவை நறுக்கியிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கறி லீவ்ஸ் வச்சுருக்கேன். அதுக்கு பிறகு ஒரு பேனில் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் கடுகு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் இதில் நாம் நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கட்டும். நம்ம இதை நல்லா வதக்கி விடுவோம். நம்ம பன் தோசை, இதில் நாம் பன் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது நல்லா வதங்கிட்டோங்க. வதக்குனதும் நாம் இந்த மாவில் கொட்டிடலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் இதை கலந்து வச்சிருக்க மாவில் இதை கொட்டிடலாம். பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட முருங்கைக்கீரை பொடி அந்த மாதிரி இருந்தால் அந்த பொடியை கூட இதில் தூவி மாவில் கலந்துடலாம். நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. மாவை நல்லா கெட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. நல்லா கரைச்சிட்ட பிறகு நாம் இதில் பன் தோசை தான் விட போகிறோம். அதனால் இதை நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ நாம் வதக்கின வெங்காயத்தை இதில் கொட்டி நல்லா கலரிடலாம். பாருங்கள், வெங்காயத்தெல்லாம் வதக்கின வெங்காயத்தெல்லாம் நாம் இதில் கொட்டி நல்லா கலக்கிடலாம். நீங்கள் தவால விடுறதா இருந்தால் இதில் தண்ணி விட்டு தோசை மாவு பதத்துக்கு வச்சுக்கோங்க.
இப்போ நான் பன் தோசை விடுறனால கெட்டியாக இருக்குது உங்களுக்கு. அதுக்கப்புறம் இதில் தண்ணி விட்டு தோசை தவாலையும் நான் வாத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலக்கிக்கோங்க. இதில் நல்ல வெங்காயம் நல்லா சேருங்க. அது சாப்பிடும் போது உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த வெங்காயம் வதக்குனதுலேயே எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த எண்ணெயில் தான் நான் 2 கரண்டி மாவு விட போகிறேன். 2 கரண்டி மாவு விட்டாச்சு. இந்த கரண்டிலேயே இந்த மாவை இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. எண்ணெய் இருந்தால் தான் உங்களுக்கு இது பேனில் இந்த மாதிரி ஒட்டாமல் வரும். எண்ணெய் தேவைப்படும். இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம பன் தோசைன்னு சொல்லலாம். பாருங்க, வெந்துடுச்சு. இதை நாம் திருப்பி போட்டுருவோம். திருப்பி போட்டதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். திருப்பி போட்டதும் நம்ம இதை எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், அதே மாவில் நான் தண்ணி விட்டுருக்கேன் தோசை செய்கிறதுக்கு. உங்களுக்கு நான் இதில் தோசையும் செஞ்சு காட்டிடுறேன். அதுக்கு நீங்கள் தோசை மாவு போல் கரைச்சிக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு இது தவா காஞ்சதும் தோசை ஊற்றி காட்டுறேன். திருப்பி போடலாம். பாருங்க, நல்லா நிறைய வெங்காயம்லாம் போட்டிருக்கனால நல்லா சிவந்து வந்திருக்கு. உங்களுக்கு முன்னாடியே எடுக்கணுன்னாலும் முன்னாடியே எடுங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வெறுமனே சுட சுட சூப்பராக சாப்பிட்லாம். இல்லை ஒயிட் சட்னி இல்லை ஆனியன் சட்னி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். பன் தோசை ரெடி. இந்த பன் தோசை ரொம்ப நல்லா இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். பாருங்கள், பேன் வச்சுருக்கேன். பேன் ஹீட் ஆனதும் இப்போ நாம் தோசையை பார்க்கலாம். மாவை நல்லா அடியிலேருந்து கலக்கி எடுங்க. ஏன்னா பருப்பெல்லாம் அப்படியே அடியில் தங்கிடும். தோசையை இந்த மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அதை தேய்ச்சி விடுங்க. நாலா பக்கமும் தேய்ச்சி விடுங்க. நல்லா மெலிசாக வரும். அப்புறம் இதை சுற்றிடும் எண்ணெய் விடுங்க.
மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக நல்லா வரும். இந்த தோசை பாருங்கள், நல்லா எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. ஆனியன் நல்லா இருக்கறனால ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், தோசையை திருப்பலாம். பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள். சுட சுட அப்படியே நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். ரவை, அரிசி மாவு, ஆல்ரெடி தோசை மாவில் இருக்க எல்லா பொருளும் இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த அருமையான தோசை. இந்த மாதிரி தவாலையும் நீங்கள் ஊற்றி கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ மாவு பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணியாக தான் இருக்குது. ஆனாலும் தோசை நல்லா வருது பாருங்கள். விடும்போது மட்டும் மாவை அடியிலேருந்து எடுங்க. ஏன்னா அதில் எல்லா பருப்பும் அடியில் இருக்கும். தோசையை திருப்பலாம். பாருங்கள், தோசை ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. பாருங்கள், கொஞ்சம் மாவு எக்ஸ்ட்ரா இருந்தது கூட, அது குட்டி தோசை வரும். அதுக்கு நான் இந்த மாவோடையே அதையும் ஊற்றி நல்லா பெரிய தோசையாக பண்ணிட்டேன். பெரிய தோசை ஊற்றிட்டேன்.